ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் அசோகபுரமில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. முழுக்க முழுக்க மணலால் கட்டப்பட்ட கட்டடம். மொத்தமாக 3 போர்ஷன் அவைலபிளாக இருக்குது. 1500 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா. இதில் 3400 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு டபுள் பெட்ரூம் வீடு எடுத்திருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு டபுள் பெட்ரூம் வீடு எடுத்திருக்காங்க. செகண்ட் ஃப்ளோரில் சிங்கிள் பெட்ரூம் வீடு வந்து ஒன்று எடுத்திருக்காங்க. ஹவுஸ் நல்லா குட் கண்டிஷனில் அவைலபிளாக இருக்குது. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 80 லட்சம் சொல்கிறாங்க. இது ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers.